Saint Thomas மவுண்டோடைய மலை மேலே இருக்கோம். எப்படி இருக்குது இந்த இடம் ஜகு?
நல்லா இருக்கு. ஆனா இன்னுமே பனி காத்திருக்க மாதிரி இருக்கு. குழந்தைங்களுக்கு காலைல ஹில் ப்ராக்டிஸ்க்காக வந்தோம். அப்படியே நாங்களும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஹில் ப்ராக்டிஸ், மலை மேலே ஏறி ஏறி இறங்குறாங்க தியானம் ஆசனாவும் கூட நிறைய குழந்தைங்க. பாருங்க, டாப் ஆங்கிள் வியூ சென்னை பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த மிஸ்ட்டு தெரியுது, சன்ரைஸு. ஸோ இந்த ஏர்லி மார்னிங்ஸ் எப்போதுமே ஸ்பெஷல் தான். இந்த பீச் ப்ராக்டிஸும் சரி, இந்த மாதிரி ஹில் ப்ராக்டிஸும் சரி. சென்னையில் ஒரு மலை, குட்டி மலை ஒன்று இருக்குன்னா அது St. Thomas mount தான். <laughs> பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த ஏர்லி மார்னிங்.
அந்த சர்ச்சில் போயிருந்தோம். அந்த சர்ச்சில் போயிருந்தோம்.
கீழே வந்து சென்ட் பேட்ரிக் சர்ச் இருக்குது. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சர்ச் அது. இந்த கிண்டியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சென்ட் பேட்ரிக் சர்ச் வந்து ரொம்ப ஒரு மன அமைதியை தரக்கூடிய ஒரு லொக்கேஷன் அது. ஸோ பல பிரார்த்தனைகள், பல பேர்த்துடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற ஒரு ரொம்ப முக்கியமான இடம் வந்து Saint Thomas Mount, Saint Patrick church. இந்த இடம் எல்லாமே ரம்மியமாக இருக்குது, தெய்வீகமாக இருக்குது. பாய் சொல்லு.
பாய்.